அம்மன் மாதம் வந்துருச்சுங்க. அம்மன் மாதம்னா ஆடி மாதம் தான். ஆடி மாதம் என்பது அம்பாளுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட மாதம் தான். இந்த மாதத்தை அம்பாள் மாதம்னு சொல்லுவாங்க. ஆடி மாதம் முழுவதும் விசேஷமான மாதம். இந்த மாதத்தில் வரும் ஒவ்வொரு ஆடி வெள்ளியும் சக்தி மிகுந்த ஆடி வெள்ளி. அன்று அம்பாளை பார்ப்பது உயிருடன் உட்கார்ந்து நம்மை பார்ப்பது போலவே இருப்பாள் அம்பாள். அப்படிப்பட்ட இந்த ஆடி மாதத்துல என்ன முக்கியமான விசேஷம்னு பார்க்கலாங்களா? ஆடி மாதம் வர வியாழக்கிழமை பதினேழு ஏழு அன்னைக்கு வர் தொடங்குது. அதில் முதல் வருவது பார்த்தீங்கன்னா ஆடி கிருத்திகை ஜூலை இருபது ஞாயிற்றுக்கிழமை. ஒவ்வொரு மாதமும் கிருத்திகை வந்தாலும் ஆடி கிருத்திகை ரொம்பவும் சிறப்பு வாய்ந்தது. இந்த நாளில் முருகப்பெருமானுக்கு நாம் விரதம் இருந்து வழிபாடு செய்வதன் மூலம் ரொம்ப ரொம்ப நல்ல நிலைமைக்கு கொண்டு வருவார் முருகன் அப்படின்னு சொல்லுவாங்க. வருடத்தில் மூணு அமாவாசை முக்கியமான அமாவாசையா இருக்கும். தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை. அப்படிப்பட்ட ஆடி அமாவாசை ஜூலை இருபத்தி நாலு வியாழக்கிழமை அன்னைக்கு வருது. அதுலேயும் ஆண்டாளான ஆ ஆடிப்பூரம்னு சொல்லக்கூடக்கூடிய ஜூலை இருபத்தெட்டு, கருட பஞ்சமி நம்ம ஜூலை இருபத்தி ஒன்பது, ஆடிப்பெருக்கு ஆடி மாதம் பதினெட்டு ஆகஸ்ட் மூன்றாம் தேதி வருது. வரலட்சுமி விரதமும் இருக்கு ஆகஸ்ட் எட்டாம் தேதி. அதோட எல்லோருக்குமே, என் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்களை வரைக்கும் விரும்பக்கூடிய கிருஷ்ணர் ஜெயந்தியான ஆகஸ்ட் பதினாறாம் தேதி ஆடி மாதம் முப்பத்தொன்னுலேயே வருது. அதுவும் ரொம்ப முக்கியமானது. அப்படிப்பட்ட ஆடி மாதத்துல ரொம்ப ரொம்ப விசேஷமான மாதமா இருக்கும். அந்த மாதத்துல நம்ம நம்ம எது செஞ்சாலும் அன்னைக்கு இறையருள் நம்மளுக்கு பரிபூரணமா கிடைக்குங்கிறது தான் உண்மைங்க.